அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். இன்பமா வாழ வேண்டும் என்ற எண்ணம் அனைவர்களுக்குள்ளும் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். நான் நினைச்சதெல்லாம் எனக்கு கிடைக்கணும், நான் எதிர்பார்க்கக்கூடிய செயல்கள் என்னுடைய விருப்பத்திற்கேற்ற மாதிரி எனக்கு நடக்கணும், எந்த பொருளை நாம் வாங்க வேண்டும் என்று நான் விரும்புகின்றோனோ அந்த பொருள் எனக்கு கிடைக்க வேண்டும், அதை வாங்குவதற்குண்டான வசதி வாய்ப்புகள் எனக்கு ஏற்பட வேண்டும் என்ற ஆசை நம்மில் அனைவருக்கும் இருப்பதை சமுதாயத்தில் நாம் பார்க்க முடிகின்றது. இது ஒரு நியாயமான ஒரு ஆசைதான், இது எதையும் தவறு என்று சொல்ல முடியாது. ஆனா அந்த ஆசைகளை அடைவதற்குண்டான தகுதியும் வழிமுறைகளும் நாம் சரியான பாதையில் செல்கின்றோமா என்பதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம சிறிதாக சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ள போகின்றோம். அழகா சொல்லுவாங்க அவை பிராட்டி, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடு பேடி நீங்கி பிறத்தல் அரிது என்பார்கள். அரியதற்கு அரிதான இந்த மனித பிறப்பை, மானிட பிறப்பை நாம் உண்மையில் மனிதர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா என்று முதல்ல நம்ம சிந்தனைக்கு எடுத்துக்கணும். எளிமையா புரிய வைக்கணும்னா நம்ம மனிதர்கள் மனிதர்களா தான் இருக்குமா அப்படின்னு பார்க்கணும். ஏனென்றால் எந்த ஒரு ஜீவராசிகளுக்கும் இல்லாத ஒரு அறிவு, ஆறாம் அறிவு, உயர்ந்த அறிவு, தன்னை உணரக்கூடிய அறிவு, இந்த பிரபஞ்சம் எப்படி தோன்றியது என்பதை பற்றிய அறியக்கூடிய ஆராய்ச்சி அறிவு. மற்ற எந்த ஜீவனுக்கும் இந்த ஆராய்ச்சி என்பது கிடையாது. மனிதர்களுக்கு மட்டும்தான் ஆராய்ச்சி என்ற அறிவு இருக்கின்றது. அதுதான் அறிவு ஆராய்ச்சி என்று பல மகான்கள் சொல்லி நாம் கேள்விப்பட்டிருப்போம். உண்மையில் மனிதர்கள் மனிதர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களா என்ற கேள்வியை நம்ம முன்னாடி வச்சோம்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறியான கேள்வியா தான் இருக்கு. சொல்லுவாங்க இல்லைங்களா, மில்லியன் டாலர் கொஸ்டின் சொல்லுவாங்க. அப்படிதான் இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் சமுதாயத்தில் மனிதர்கள். ஏன்னா எல்லா இடத்திலும் நீக்கமற நிறைந்து இருப்பது இன்பம்தான். துன்பம் என்ற ஒன்று எந்த இடத்திலையுமே கிடையாது. அப்படி துன்பத்தை நாம் அனுபவிக்கின்றோம் என்றால் முரண்பாடான எண்ணத்தின் காரணமாகவும் முரண்பாடான செயலின் காரணமாகவும் செயலுக்கேற்ற விளைவாகவே நாம் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம் என்பதே நிதர்சனமான உண்மை.
அதே பக்தி மார்க்கத்துல கூட அழகா சொல்லுவாங்க, பெருசாலாம் ஆசைப்படாதீங்க, அருமீன் அருமீன் ஆசை அருமீன் ஈசனோடு ஆயினும் ஆசை அருமீன் என்று பக்தி மார்க்கத்துல கூட அழகா எடுத்து சொல்லியிருப்பாங்க. பேராசை பெரு நஷ்டம் என்று குறிப்பிட்டுவார்கள். அநேக மகான்கள், ஞானிகள், சித்தர்கள் பாடல்லாம் நிறைய பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விளக்கங்கள் கிடைக்கும். எதனால நமக்கு துன்பம் ஏற்படுது, இன்னல்கள் எதனால் நமக்கு ஏற்படுகின்றது என்பதை பற்றிய பல கருத்துக்களை எடுத்து சொல்லி இருக்காங்க சித்தர் கலையில், சித்தர் பாடலில், பரிபாஷை என்ற முறையில். நேரடியா படிச்சீங்கன்னா ஒரு பொருள் கொடுக்கும், உண்மை பொருள் வேறு ஒன்றா இருக்கும். அதை புரிந்து கொள்வது பார்த்தீங்கன்னா மிக மிக கடினமான ஒரு இலக்கண இலக்கிய அமைப்புல இருக்கிறதா சித்தர் பாடல்களை நம்மில் பெரும்பான்மையானவர்களுக்கு தெரியும். அந்த நிலையில படிக்காத பாமரர்களும் எளிமையாக புரிந்து கொண்டு மனிதன் மனித நிலையில் இருந்து புனிதனாக மாற வேண்டும் என்பதை மிக மிக எளிமைப்படுத்தி கொடுத்தவர் தான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள். அற்புதமான பல பயிற்சி முறைகள். இப்ப ஒரு உடலுக்கு எடுத்தீங்கன்னா உடற்பயிற்சி சொல்லுவாங்க இல்லைங்களா, உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தேன், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்று திருமூலர் அற்புதமா கொடுப்பார் பாடல்கள் வழியாக கருத்துக்களை. அந்த நிலையில் சித்தர் கலையில் இருக்கக்கூடிய அனைத்து அம்சங்களையும் படிக்காத பாமரர்களும் கூட பயன்படுத்தி உடல் ஆரோக்கியத்தோடு இருப்பதற்குண்டான ஒரு வழிமுறையை அழகா வடிவமைச்சு கொடுத்திருப்பாரு அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள். எளிய முறை உடற்பயிற்சி என்ற நிலையில் நம்ம கருத்து பரிமாற்றத்துல இன்னைக்கு மனிதன் மனிதன் தானா என்று ஒரு கேள்வியை எழுப்பி நாம் சிந்தனைக்கு கொள்ளும் பொழுது பார்த்தீங்கன்னா மனிதன் என்பதற்கு ஒரு அடையாளம் இருக்கு. பேராசை, சினம், கடும்பற்று, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, முறையற்ற பால் கவர்ச்சி, வஞ்சம் என்று ஆறு தீய குணங்கள்ல ஏதாவது ஒன்று இருந்தாலும் கூட மனிதன் என்ற அடையாளத்திலிருந்து நீங்கள் விலகி இருக்கின்றீர்கள் என்று நாம் பொருள் கொள்ள வேண்டும். இந்த ஆறு தீய குணங்கள் யாருக்கெல்லாம் இருக்கோ, ஆறுல ஒன்னு இருந்தா கூட சரி, மனிதன் மனித நிலையில் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சரிங்க, அந்த நிலையில் நாங்கள் இல்லை, அதற்கு என்னதான் வழி? நாங்கள் எப்படி மனிதர்களாக மாறுவது? பிறகு எப்படி புனிதர்களாக மாறுவது? ஒருவேளை எங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் எங்களை நாங்கள் தூய்மைப்படுத்திக் கொண்டு மகான்களாக மாறுவது என்பதை பற்றிய பல விளக்கங்களை அடுத்த பதிவுகளில் நாம் பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன்.